அண்மைச் செய்தி. மூன்றாவது பிரசவத்துக்கு மகப்பேறு விடுப்பு வழங்க மறுப்பது நியாயமற்றது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. குழந்தை பிறப்புக்கு முன்பும் பின்பும் வலிகளை அனுபவிக்கும் தாய்க்கு ஆதரவாகவே மகப்பேறு விடுப்பு வழங்கப்படுவதாகவும் மூன்றாவது பிரசவத்துக்கு மகப்பேறு விடுப்பு வழங்க மறுப்பது நியாயமற்றது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மூன்றாவது பிரசவத்துக்கு ஓராண்டு மகப்பேறு விடுப்பும் சலுகைகளும் வழங்க கோரிய விண்ணப்பத்தை நிராகரித்த முன்சீப் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டிருந்த நிலையில் உளுந்தூர்பேட்டை முன்சீப் நீதிமன்ற இளநிலை உதவியாளருக்கு மூன்றாவது பிரசவத்துக்கு மகப்பேறு விடுப்பு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம். குழந்தை பிறப்பிற்கு முன்னரும் பின்னரும் வலிகள் அனுபவிக்கும் தாய்கள் ஆதரவாக மகப்பேறு விடுமுறையை கொள்கையாக முடிவெடுத்த நிலையில் மூன்றாவது பிரசவத்திற்கு விடுப்பு மறுப்பது நியாயமற்றது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை கூடுதல் முன்சிப் நீதிமன்றத்தில் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வந்த ரஞ்சிதா என்பவர் மூன்றாவது பிரசவத்திற்கு ஓராண்டு மகப்பேறு விடுப்பு சலுகை வழங்கக் கோரி ஆகஸ்ட் 14ஆம் தேதி முன்சிப் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தார். இந்த விண்ணப்பத்தை நிராகரித்து முன்சிப் நீதிமன்றம் நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இதனை எதிர்த்து ரஞ்சிதா சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார் மற்றும் ஹேமந்த் ஆகியோர் அடங்கிய அமர்வு பணிக்கு சேரும் முன்பே 2 குழந்தைகள் பெற்ற நிலையில் மூன்றாவது முறையாக கருவுற்ற நிலையில் பணிக்கு சேர்ந்த பெண்ணிற்கு மகப்பேறு விடுப்பு வழங்கும்படி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை சுட்டிக்காட்டி ரஞ்சிதாவிற்கு சட்டப்படி மகப்பேறு விடுப்பு வழங்க உளுந்தூர்பேட்டை முன்சிப் நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டது. மேலும் அந்த உத்தரவில் குழந்தை பிறப்பிற்கும் முன்னும் பின்னும் வலிகளை அனுபவிக்கும் தாய்க்கு ஆதரவாக மகப்பேறு விடுப்பு வழங்க கொள்கை முடிவெடுத்துள்ள நிலையில் மூன்றாவது பிரசவத்திற்கு விடுப்பு மறுப்பது நியாயமற்றது எனவும் மூன்றாவது பிரசவத்திற்கு மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.